வணக்கங்க. தமிழ் வருடங்கள் மொத்தம் 60. அந்த 60 வருடங்களுக்கும் ஒவ்வொரு வருடமும் என்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத இடைக்காட்டு சித்தர்கள் போன்ற சித்தர்கள் மகான்கள் நமக்கு பாடல்களாக வெண்பாக்களாக நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் இனி பிறக்க போகிற இந்த 38வது வருடமான குரோதி வருடம், அந்த வருடத்துக்கு என்ன வெண்பா கொடுத்துருக்காங்க, அந்த வருடம் முழுக்க இந்த பலன்கள் நடக்கும்னு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, குரோதினாவே அந்த வார்த்தையே சரியில்லைங்க. அந்த வார்த்தையை வந்து பகைக்கேடு அப்படின்னு இருக்குது. அது இல்லாமல் பாடலில் முதல் வரியே கோர குரோதி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே கூட நம்ம அந்த பலன்கள் பார்க்க தேவையில்லை, நம்ம மொதல் வார்த்தையை நமக்கு புரிய வச்சுட்டாங்க. கோர குரோதி தண்ணீர் கொல்லி மிகும் கல்லறினால் பாரிற் சனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்பமழை பெய்யும் அகங்குறையுமே சொற்ப விளைவு உண்டனவே சொல் அப்படின்னு சித்தர்கள் நமக்கு சொல்கிறாங்க. இந்த பாடல் கொல்லி மிகும் கல்லறினால், கள்வர்கள் பயம் அதிகமாக இருக்கும், அவங்க அதிகமாக வழிப்பறி பண்ணுவாங்க. பாரி சனங்கள் பயமடைவார், அதனால் பயம் ஏற்படும் மக்களுக்கு. ஒரு இடத்துக்கு போக வரவே ரொம்ப இதாக இருக்கும். கார்மிக்க அற்ப மழை பெய்யும், அந்த கார்மிக்கன்னா மழைக்காலம்னு அர்த்தங்க. அந்த கார்மிக்க அந்த மழை மேகங்கள் இருக்கக்கூடிய அந்த காலங்களில் கூட, அதாவது மழைக்காலங்களில் கூட அற்ப மழை பெய்யும், அக்கங்குறையுமன்னா விளைச்சல் குறையும், சொற்ப விளைவு ரொம்ப கம்மியான விளைச்சல் தான், துன்பம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அதான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த கோர குரோதின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு பேர் பகைக்கேடு குரோதினாவே. அதனால் இந்த வருஷம் நம்ம ஜாக்கிரதையாக தாங்க இருந்துக்கணும், கவனமாக இருந்துக்கணும். எதுக்காக சொல்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த வெண்பாக்கள்லாம் இந்தந்த வருஷம் இந்தந்த மாதிரி பலன் நடக்கும், அதனால் நீங்கள் இதை வச்சு எச்சரிக்கையாக கவனமாக இருந்துங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த சோபகிருது வருடம் நமக்கு நல்ல வருடங்கள். பழம்பெரும் ஊர்களெல்லாம் செழிக்கும், கோபம் அன்று குணம், கோபம் அகன்று குணம் பெருகும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அயோத்தி போன்ற அதுக்கான உதாரணங்கள்லாம் நிறையாவே நடந்திருக்கு. அது மாதிரி தான் சித்தர்கள் வாக்கு நமக்கு என்றைக்குமே பலிக்கும். அதனால் இந்த வருடம் இப்படி இருக்கிறதுன்னு அவங்க முன்னெச்சரிக்கையாக சொன்னதை நம்ம உங்களுக்கு வீடியோவில் சொல்லிட்டோம். அதனால் எச்சரிக்கையாக கவனமாக இந்த வருடங்கள் இருந்து கொள்ள வேண்டும். வெளியில் போகும்போது அதிகமாக பணம் பவுனு அதிகம் கையில் எடுத்துக்காமல், தனியாக முடிந்தளவு போகாமல் இப்படி இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லி இந்த வெண்பா நமக்கு உணர்த்துதுங்க. இதுக்குனால பயப்பட வேண்டாம். ஏன்னா இந்த பாடல் வந்து பொதுவாக இந்த குரோதிங்கிற வார்த்தைக்கான பலன்தான். ஆனால் இதுக்கப்புறம் இந்த வருடத்தோட ராஜா பலன், மந்திரி பலன், சேனாதிபதி பலன், மேகாதிபதி பலன், நீரசாதிபதி பலன், பூசம் இந்த நாளும் சேர்றதுனால பலன், அந்த மாதிரி நிறையா பலன்கள் அதுக்குள்ளார இருக்குது. எப்படி ஒரு மனிதனுக்கு லக்கணம், ராசி, அவங்களுடைய ரெண்டாவது கட்டம், மூணாவது கட்டம், 11வது கட்டம் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு மனிதனுக்கு ஒரு பலன் கொடுக்குற மாதிரி இப்போ இந்த ஒரு வார்த்தை இது நடக்கும்.
ஆனால் இதில் இது மட்டுமே நடக்காது, நல்லதும் இதுக்குள்ளார இருக்குது. அந்த நல்ல பலன்களை நம்ம அடுத்தடுத்து வீடியோக்குள்ளே பார்ப்போம். இது வந்து நமக்கு முன்னெச்சரிக்கையாக சித்தர்கள் சொன்ன இந்த வாக்கின்படி நம்ம இருந்துக்கணுங்கிறத உணர்றோம் இந்த பாடல் மூலமாக. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.